விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Royal Enfield பைக்குங்க. ஆமாங்க, நம்ம விவசாய நண்பர் ஒருவருடைய பைக்கு தான் இந்த பைக்கு. இந்த பைக் தான் சேல் பண்ணி தர சொல்லி கேட்டிருக்காருங்க. இந்த பைக் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான வாகனங்களை குறைந்த விலையில் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி பார்த்தீங்கன்னா Royal Enfield Black colour பைக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. டயர் வந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்குங்க. நம்பர் வந்து ஃபேன்சி நம்பருங்க. டிஎன் ஐம்பத்தி ரெண்டு சங்ககிரி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க. வண்டி தெளிவாக இருக்குது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. இன்ஜின் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லேருந்து டேங்க் கவர் வரைக்கும் எல்லாம் பக்காவாக இருக்குது. வண்டியில் ஒரு சின்ன கிராச் கூட இல்லைங்க. வண்டி பக்காவாக தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் தப்பக்குட்டைங்கிற பகுதியில் இந்த வண்டி இருக்குங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரரூவா சொல்லியிருக்காருங்க. வண்டி தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வண்டி தேவைப்படும் நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.